என்னுடைய 10 வயது தங்கைக்கும் அவங்களுடைய தோழிகள் 9, 11 வயதுல இருப்பவர்களுக்கும் இருக்கின்ற தெளிவும் அறிவும் Soundariya 30 வயது 31 வயது ஆக போகின்ற அந்த நபருக்கு இல்லை அப்படின்னு நினைக்கக்குள்ள கேவலமா இருக்கு. ஒருவேளை அந்த பணம் கூடுனா, அதுவும் சொந்தமா உழைக்காம தாத்தா அப்பன் காசு அந்த பணத்தை நிரப்பி வச்சிருந்தா அறிவு இருக்காது அப்படின்வாங்க. அது உண்மைதான் போல இருக்கு. இன்னைக்கு லைவ்ல மாஞ்சரி அவர்களை இந்த Soundariya பண்ணது செய்கைகள் மூலமும் அசைவுகள் மூலமும் வார்த்தைகள் மூலமும் அந்த அசிங்கப்படுத்துற விதமா பண்றது வந்து ரொம்ப வேதனையா இருக்கு. அதே நேரத்துல இந்த Soundariyaக்கு சப்போர்ட் பண்ற அந்த பிஆர்கள் தமிழச்சிய கருப்பி, அதுக்கப்புறம் அவங்களோட பொடி ஷேமிங் பண்றது, இதெல்லாம் பார்க்கக்குள்ள இப்படி விடயங்கள் Soundariya பிறந்த அந்த பெங்களூர்ல கன்னட பக்கம் வந்து ஒரு தமிழன் வந்து போய் பண்ணியிருந்தா இன்னைக்கு அவன் வந்து எங்கேயோ அவன் ஓடி இருப்பான். அவன் வந்து அந்த மாநிலத்தில் இருந்திருக்க மாட்டான், சரியா? ஆனா இங்க நம்மளாம் நினைச்சா எனக்கு என்ன சொல்றேனே தெரியல. இது வந்து பல மக்களுக்கு சென்றடையணும். ஏன்னா பல ரிவ்யூவர்ஸ் பேச மாட்டாங்க, Soundariyaவோட எலும்பு துண்டை வாய்க்குள்ள வச்சிருக்காங்க. ஸோ அதனால நான் வந்து இதை சொல்றேன். பல பேர் அதை காட்சியில பார்த்துருந்தீங்கன்னா தயவு செய்து பல இடங்களை ஷேர் பண்ணுங்க, டேக் பண்ணுங்க. இப்படிப்பட்ட நபர் இந்த ரியாலிட்டி ஷோல எதுக்கு அப்படின்றத கேளுங்க, சரியா? பெரிய விடயங்கள் சொல்லுவாங்க, குழந்தைகள்ல இருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த ஷோ பாக்குறாங்க அப்படின்னு கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்புக்கு பண்ணாத தப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பினாரு. சரவணன் அவர்கள் என்னது, சரவணன் அவர்கள் சேரனை ஏதோ அப்படி அடிக்க போற மாதிரி போயிருப்பாரு. அதை காரணம் காட்டி அது அடுத்த கிழமை வந்து திங்கட்கிழமை கண்ணை கட்டி வெளியில அனுப்பி விட்டுருப்பாங்க. அண்ட் கமல்ஹாசனுக்கு எதிராக இன்னும் அவர் பேசினார் போல இருக்கு. அப்படி மகத் அவர்கள் வந்து மும்தாஜ் கிட்ட கேவலமா நடந்துக்கிட்டார் அப்படின்னு ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பினாங்க. இங்க வந்து இந்த நபர் வந்து ஒட்டுமொத்த தமிழர்களையும் அசிங்கப்படுத்துற மாதிரியும், தமிழர்களோட நிறம் கருப்பு, சரியா? நான் நிறம், மதம், இனம், மொழி அதெல்லாம் பார்க்கல. ஆனா இப்படிப்பட்ட நபர் வந்து பண்ணிக்கல சத்தியமா வேதனையா இருக்கு, சரியா? என் கூட பிறந்ததான் சகோதரி என்று இல்லை, கூட பிறக்காட்டியும் சகோதரி நான். எந்த மதமா இருந்தாலும் சரி, எந்த மொழியா இருந்தாலும் சரி, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, எந்த நாடா இருந்தாலும் சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த Soundariya போன்ற நபர்கள் அது அவங்களுடைய சைகைகளோட அர்த்தம் என்னன்னா, வெளியில அவங்களோட பிஆர் டீம் வந்து மாஞ்சேரி அவர்களை கருப்பு அப்படி பாடி ஷேமிங் பண்ணதில்ல. இந்த சிவகுமார் சொன்னா பாக்குறதுக்கு கொஞ்சம் பிளசண்டா இருங்கோ, அதாவது அழகா இருங்கன்றத சொல்லியிருப்பான். பணக்கார திமிராமா அடுத்தவன், சரியா? சரி, அப்ப அந்த வெளிப்பாட்டுல மாஞ்சேரி அவர்கள் ஒரு வேலைக்காரி மாதிரி Soundariya பண்ண அசிங்கங்கள், சண்டை பிடிச்சது, அர்த்தமே இல்லாம சண்டை பிடிச்சது, இதெல்லாம் ரொம்ப ஒரு வேதனையா இருந்துச்சு மக்களே, சரிங்களா? மாஞ்சேரி மேல பிள்ளைய போடுறது, இந்த அம்மாக்கு தமிழ் தெரியாட்டா ஏமா தமிழ் ஷோக்கு வந்த? அன்ஷிதா அவர்கள் வந்து கேரளால இருந்து வந்திருக்காங்க. அந்த பொண்ணை நம்ம தமிழ் மக்கள் கொண்டாடுறாங்க இப்ப, அந்த பொண்ணோட நல்ல மனசை பார்த்து. ஆனா நீங்க கேவலமா இருக்கீங்க Soundariya, சத்தியமா. சோ இது வந்து என்னோட மனவேதனை. லைவ்ல பார்க்கக்குள்ள நம்ம விட்டுப்பட்டு இருக்கோமே அப்படின்றதான் நமக்கு பெரிய ஒரு கவலை. சரி, அடுத்தது வந்து இப்ப ஹாட்ஸ்டார்ல ஒரு விடயம் கேட்டிருந்தாங்க.
இந்த வீட்டுக்குள்ள இண்டிவிஜுவலா ப்ளே பண்ற நபர் யாரு யாருன்னு அந்த லிஸ்ட்ல Soundariyaவோட பேரெல்லாம் இல்லை, தூக்கி குப்பையில போட்டுட்டான் போல இருக்கு. ஏன்னா அவங்களுக்கே தெரியும், தமிழ் பிக் பாஸ் கே டீமுக்கே தெரியும் இந்த மாதிரிலாம் டாப் 5க்குள்ள வரக்கூட தகுதி இல்லை அப்படின்னு. அதுக்குள்ள அவங்களோட பிஆர் டீம் வந்து டைட்டிலாம் கனவுல Soundariya மட்டும் டைட்டில் வின் பண்ணா நான் என்னோட அத்தனை சேனலையும் நான் டெலீட் பண்றேன். முதல்ல சொல்லிட்டேன், அந்த அம்மாவுக்கு டைட்டில் இல்லை, அந்த மாதிரி ரன்னராக கூட வரக்கூடாது. அதான் என்னோட இது. பார்க்கலாம்டா, சரியா? சரி, அப்ப ஒரு வாக்கெடுப்பு எடுத்திருந்தாங்க ஹாட்ஸ்டார்ல, யார் இண்டிவிஜுவல் பிளேயர் அப்படின்னு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 4 பேரோட பேர் இருக்கு. Muthukumaran, மாஞ்சரி, தீபக், அப்புறம் பிஆர் ஜாக்லின். சரிங்களா? அது அடுத்தது. அதுல Muthukumaran அவர்களுக்கு 60% ஓட் வந்திருக்கு, தீபக் அவர்களுக்கு 9.6%, மாஞ்சரி அவர்களுக்கு 4.1%, இந்த பிஆர் ஜாக்லினுக்கு 26 வீதம். சரிங்களா? முத்து அவர்கள் 60%. இங்க நிற்கிறாரு முத்து, சிங்கமா, தமிழனா, வீர தமிழனா. சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இது இப்போ ஒரு சின்ன அப்டேட் ஒன்று. நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.